முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை கைது செய்வதற்கு உத்தரவிட்டு கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன இன்று பிடியாணை பிறப்பித்துள்ளார். கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு வேலை திட்டம் ஒன்றை கொரிய நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கி அரசாங்கத்திற்கு இரண்டு கோடி ரூபாவுக்கும் அதிகமான நட்டத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பிலேயே பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட நகர்த்தல் பத்திரத்தை ஆராய்ந்த மேலதிக நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் இரண்டாவது சந்தேக நபராக அப்போதைய கடற்றொழில் அமைச்சர் ராஜித சேனாரத்ன பெயரிடப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு சார்பில் ஆஜரான உதவி சட்ட பணிப்பாளர் சுலோச்சனா ஹெட்டி ஆராய்ச்சி சுட்டிக்காட்டினார். மேற்கோள் ஆரம்பம். சந்தேக நபரான முன்னாள் அமைச்சர் இங்கு முறையான சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு அறிக்கைகளை கோராமலும் அமைச்சரவை ஒப்புதல் இல்லாமலும் குறித்த திட்டத்தை கொரிய நிறுவனத்திடம் ஒப்படைத்துள்ளார். நீதவான் அவர்களே, இந்த சந்தேகத்துக்குரிய முன்னாள் அமைச்சர் ஆணைக்குழு முன்னிலையில் ஆஜராவதையும் சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் அளிப்பதையும் தவிர்த்து தலைமறைவாக உள்ளார். அவர் மறைந்திருப்பதாக சந்தேகிக்கப்படும் ஐந்து இடங்களை ஆணைக்குழுவின் அதிகாரிகள் சோதனையிட்டனர். ஆனால் அவர் எந்த ஒரு இடத்திலும் இருக்கவில்லை. இவ்வாறானதொரு பின்னணியிலேயே ஆணைக்குழுவினால் சந்தேக நபரை கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேற்கோள் நிறைவு. சந்தேக நபரான முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன மற்றும் அவரின் மகன் சத்துர சேனாரத்ன ஆகியோர் விசாரணைகளுக்கு இடையூறு ஏற்படும் வகையில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டுள்ளதாகவும் அவர் மன்றில் தெரிவித்தார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முன்வைத்த விடயங்களை ஆராய்ந்த மேலதிக நீதவான் சந்தேக நபர் விசாரணைகளுக்கு ஒத்துழைக்காது தலைமறைவாகியுள்ளமை தெளிவாகியுள்ளதாக குறிப்பிட்டார். மேற்கோள் ஆரம்பம்.
சம்பவம் தொடர்பில் தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவிடக் கோரி கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் சந்தேக நபர் தாக்கல் செய்த முன்பிணை கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. பின்னர் அந்த உத்தரவை சீராய்வுக்குட்படுத்துமாறு மேல் நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் செய்துள்ளமை தெரிய வந்துள்ளது. சீராய்வு மனு தொடர்பில் எந்த உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை. இதற்கமைய சந்தேக நபர் தொடர்பாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்படுவதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. இதற்கிணங்க பிணை சட்டத்தின் ஏழாவது சரத்துக்கு அமைய மற்றும் தண்டனை சட்டக்கோவையின் அறுபத்தி மூன்றின் கீழ் ஒன்று ஆ சரத்தின் கீழ் சந்தேக நபர்களுக்கு பிடியாணை பிறப்பிப்பதற்கு தடை ஏதும் இல்லை என்பது நீதிமன்றத்தின் தீர்மானமாகும். இதற்கமைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான பிடியாணை பிறப்பிக்கப்படுகின்றது.
மேற்கோள் நிறைவு. இந்த வழக்கு செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.